Googleல சில ஊழியர்கள் மீது ஒரு புதிய சைபர் அட்டாக் நடக்குது. ஹேக்கர்கள் Googleல பெரிய அதிகாரிகளுக்கு மெயில்கள் அனுப்பி, நாங்க உங்க Oracle business apps-லிருந்து முக்கியமான டேட்டாவை திருடிட்டோம், நீங்க நாங்க கேட்பதை செய்யலனா அந்த தகவல்களை வெளியே போட்டுடுவோம்னு மிரட்டுறாங்க. இந்த மெயில்கள் அனுப்புற கும்பல் தங்களை cl0p அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது ஒரு பிரபலமான ரான்சம்‌வேர் குழு. இவங்க ஏற்கனவே பெரிய பெரிய நிறுவனங்களை குறிவைத்து தாக்குதலும் நடத்தியிருக்காங்க. ஆனா Google சொல்லுது, இவர்களுக்கு உண்மையிலேயே அந்த டேட்டா இருக்கா இல்லையா, அதுக்கான சரியான சான்று எங்களுக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லுது. மேலும் இது ஒரு high-volume campaign, அதாவது Google மட்டுமில்ல வேறு பல நிறுவனங்களின் மேலாளர்களுக்கும் இப்படி மெயில் போயிருக்க வாய்ப்பும் இருக்கு. Google எவ்வளவு ஊழியர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சரியாக சொல்லல. ஆனா அவங்க இந்த பிரச்சனையை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு கவனிச்சு வராங்க. cl0p கும்பலும் Oracle கம்பெனியும். இப்போ வரை cl0p கும்பலும் Oracle கம்பெனியும் இந்த சம்பவம் பற்றி கருத்து சொல்லல. அதனால முழு விவரமும் இன்னும் தெளிவா தெரியல. ஆனா ஹேக்கர்கள் நேரடியாக பெரிய கம்பெனிகளின் அதிகாரிகளை குறிவைப்பது சைபர் குற்றவாளிகள் எவ்வளவு அறிவாளிகளாக ஆயிட்டாங்கன்னு காட்டுது. எல்லா ஊழியர்களுக்கும் முக்கியமான ஒரு எச்சரிக்கை. மெயில்களை கவனமாக பார்க்கணும், தெரியாத லிங்கை கிளிக் பண்ணக்கூடாது, ஏதாவது விசித்திரமா இருந்தா உடனே உங்க ஐடி குழுவுக்கு சொல்லணும். இப்போ ஹேக்கர்கள் சாமானியமாக கம்பெனி நெட்வொர்க்கை மட்டும் தாக்குறது கிடையாது, நேரடியாக மேலாளர்களையே குறிவைத்து பணம் கேட்கிறாங்க. அதனால தான் இன்றைய டிஜிட்டல் காலத்துல சைபர் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.